Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
எல்லாரும் சீக்கிரம் இறங்குங்க. திருவிழாவுக்கு வந்த பக்தர்கள் திடீரென கவிழ்ந்த ராட்சத ராட்டினம், முருகன் கோவிலில் அதிர்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அருகே உள்ள பாசலிக்குட்டை பகுதியில் புகழ்பெற்ற முருகன் கோயில் ஒன்று அமைந்துள்ளது. 100 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலில் ஆண்டுதோறும் ஆடிப்பெருக்கு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவை முன்னிட்டு பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆடி 1ஆம் தேதி முதல் 18 நாட்கள் விரதம் இருந்து ஆடிப்பெருக்கு அன்று காவடி எடுத்து அலகு குத்தி முருகன் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான ஆடிப்பெருக்கு திருவிழா முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் இழுத்து தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்திவிட்டு செல்கின்றனர். அதேபோல் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் பொழுதுபோக்கிற்காக பல்வேறு வகையான ராட்சத ராட்டினங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இதனிடையே கடந்த 3ஆம் தேதி இரவு கோயிலுக்கு அருகில் இசைக்கச்சேரி நடைபெற்று வந்த நிலையில் அதனை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு குவிந்திருந்தனர். மறுபுறம் முருகனை தரிசித்து வரும் பக்தர்கள் ராட்சத ராட்டினங்கள் சுற்றுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அன்றைய தினம் இரவு நேரமாகியும் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடன் ராட்டினங்களில் ஏறி பொழுதை கழித்தனர். அப்போது அங்கு சுற்றி கொண்டிருந்த ராட்சத ராட்டினம் ஒன்று திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக கீழே சாய்ந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பக்தர்கள் உயிர் பயத்தில் கத்தி கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த ராட்டினம் தங்கள் மீது விழுந்து விடுமோ என்ற அச்சத்தில் அங்கிருந்து நாலாபுரமும் சிதறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இத்தகைய சூழலில் இதனை சுதாரித்துக் கொண்ட ஆபரேட்டர்கள் உடனடியாக ராட்டினத்தை நிறுத்திவிட்டு பொதுமக்கள் உதவியுடன் ராட்டினத்தில் சிக்கிக் கொண்டவர்களை பத்திரமாக மீட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் அதிர்ஷ்டவசமாக அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மேலும் இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், ராட்சத ராட்டினங்கள் அனுமதியின்றி அமைக்கப்பட்டு உள்ளதாகவும் போதுமான பாதுகாப்பு இல்லை எனவும் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி இது போன்ற விபரீதம் ஏற்பட்டதற்கான காரணம் ராட்சத ராட்டினத்தில் 2 பேர் அமர வேண்டிய பெட்டியில் 4 பேர் அமர வைத்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னாடி யாரும் ஃப்ரண்ட்ல விடாதடா, ஃப்ரண்ட்ல பின்னாடி தள்ளுறா அப்படின்னு சொன்னா அதான் தள்ளுகிறோம்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.